மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். கரண்டி போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ரெடி பண்ண குழம்பு நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மூணு வெங்காயம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறேன். சாம்பார் வெங்காயம் தான். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாம் போட்டுடலாம். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்ச வெங்காயத்தை எடுத்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இது சென்னை மீன் குழம்பு தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெடி பண்ண குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஷீலா மீன் தான். அப்படியே சிம்மில் வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் பிரியட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மீன் போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். மீன் போட்டு கலக்கக்கூடாது, மீன்லாம் உடஞ்சிரும். கலக்குனிங்கன்னா அப்படியே தான் போட்டு லைட்டாக கலக்கி விடணும்.
இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. குழம்பு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு வெல்லமும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.